நீலகிரி மாவட்ட மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பாக நீலகிரி மாவட்டம் உதகை காக்காத்தோப்பில் உள்ள நிர்மலா துவக்கப்பள்ளியில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் நீலகிரி மாவட்ட இளைஞரணி செயலாளர் ரமேஷ் தலைமையில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன், உரிமையின் குரல் சமூக நலம் மற்றும் மகளிர் நல அமைப்பின் மாநில தலைவர் சரவணகுமார், மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் மாநில தலைவர் டாக்டர் பாலகிருஷ்ணன், முன்னாள் ராணுவ வீரர் ஜான்சன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இவ்விழாவில் உரிமையின் குரல் சமூக நலம் மற்றும் மகளிர் நல அமைப்பின் சார்பாக மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் நிர்வாகிகளான க. ரமேஷ், கி. ஸ்ரீனிவாசன், கே. கனகராஜ், ரவி மற்றும் 8வது வார்டு உறுப்பினர் லயோலோ குமார் ஆகியோருக்கு சிறந்த சமூக சேவகர் விருது மாநில தலைவர் சரவணன் வழங்கினார். மேலும் பள்ளி குழந்தைகளுக்கு தட்டு வழங்குதல் மற்றும் தாய்மார்களுக்கு சேலை வழங்குதல், தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்நிகழ்வில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் நீலகிரி மாவட்ட நிர்வாகிகள் கி. பவுலினா, கிருபா, நகர செயலாளர் மகளிர் அணி மருதாச்சலமூர்த்தி, துணை ஒருங்கிணைப்பாளர் உரிமையின் குரல் சமூக நலம் மற்றும் மகளிர் அமைப்பின் மாநில மகளிர் அணி செயலாளர் பவித்ரா, கொங்கு மண்டல தலைவர் மணிகண்டன், நீலகிரி மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட தலைவர் மோ. சுரேஷ், மாவட்ட செயலாளர் நாதன், மாவட்ட துணைச் செயலாளர் மணிகண்டன், நகர தலைவர் தினேஷ் மற்றும் நிர்மலா துவக்கப்பள்ளி தாளாளர் டி.பி. ரோசி, தலைமை ஆசிரியர் ஜோஸ்பின் மெட்டில்டா மற்றும் பொதுமக்களும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர்.